ஓம் சாய்ராம். சாய்ராம். நேற்று சரஸ்வதி பூஜை ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. அந்த குழந்தைங்களெல்லாம் அப்பா முன்னாடி உட்காந்து அந்த எழுத்து அறிவித்தல் ரொம்ப சந்தோஷமாக எழுதுனாங்க. அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு வேண்டிக்கலாம். அதே போல் ஏராளமானவர்கள் அவங்க குழந்தைங்கள பெயர் அனுப்பி வச்சுருந்தீங்க. எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ண உங்கள் பிள்ளைகள் அனைவரும் நல்லபடியாக படித்து வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்லி அப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நேற்று லைவில் பார்க்காதவங்களுக்காக தான் இந்த வீடியோ சாய்ராம். அதை முழு லைவ் பார்க்கணுன்னா கீழே லிங்க்கு தரேன், கமெண்ட் பாக்ஸில் உள்ளே போய் பார்க்கலாம். பாபாவோட ஆசீர்வாதம். இன்றைக்கி பாபாவோட மகா சமாதி தினம். அனைவரும் பாபாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இருங்க. ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி வரைக்கும் அப்பாவோட சாய் சச்சரிதம் பாராயணம், அதுக்கப்புறம் பல்லக்கு ஊர்வலம், ஈவினிங் ஆரத்தி, அன்னதானம், இப்படி சிறப்பான ஏற்பாடுகள் இருக்குது. நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இது இதுக்கு அன்னதானத்துக்கு உதவி செய்யணுன்னா கீழே வர ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்ச உதவி செய்யலாம். சாய்ராம். ஓம் சாய்ராம்.
ஒவ்வொன்றா போட்டு அள்ளி போடாதீங்க, ஒவ்வொன்றா ఒకటి ఒకటి వస్తుంది. మొత్తంగా వస్తే నాకు ఐదు కిలోల పూలు కావాలి.
ஓம் சிவாய நமஹ, ஓம் மகாலட்சுமி நமஹ, ஓம் மகாகௌரியாய நமஹ, ஓம் சண்டிகாய நமஹ, ஓம் சர்வாஞ்ஞாய நமஹ, ஓம் சர்வகர்மமர்த்தாய நமஹ, ஓம் சர்வதீப்தமயாய நமஹ, ஓம் அஜோனிஷாய நமஹ, ஓம் பூமிஜாய நமஹ, ஓம் நிர்குணாய நமஹ, ஓம் ஆராஸ்ரீ நமஹ, ஓம் ஹரிஸ்வராய நமஹ, ஓம் ஆத்மரூபிணே நமஹ, ஓம் நிரங்காராய நமஹ, ஓம் ஆத்யாய நமஹ, ஓம் சர்வவித்யாதேவதாய நமஹ, ஓம் பார்வதே நமஹ, ஓம் நிபவாத்ரே நமஹ, ஓம் வசீகராய நமஹ, ஓம் வித்யாவாசன்யே நமஹ, ஓம் தேஜோமந்தியாய நமஹ, ஓம் கோடி கோடி சமப்தாய நமஹ, ஓம் அக்னிரூபிணே நமஹ, ஓம் அக்னிரூபிணே நமஹ, ஓம் குணாய நமஹ, ஓம் தர்மாய நமஹ, ஓம் தர்மிஷ்டாய நமஹ, ஓம் காமாட்சே நமஹ, ஓம் காமஹம்சாராಧ್ಯಾయ நமஹ, ஓம் சாம்பவாய நமஹ, ஓம் சாந்தாய நமஹ, ஓம் சரணமயாய நமஹ, ஓம் சரணபூஜாய நமஹ, ஓம் ஜேஷ்டாய நமஹ, ஓம் காமின்யே நமஹ, ஓம் கமலாகராய நமஹ, ஓம் கணதிதாய நமஹ, ஓம் கால சம்சார காரண்யே நமஹ, யோகிஷ்டாய நமஹ, யோகின்யாய நமஹ, தபஸ்வினே நமஹ, ஞானரூபிணே நமஹ, விதாகராய நமஹ, பூதாத்மனே நமஹ, பூதமாத்ரே நமஹ, பூததாரண்யே நமஹ, அம்சபவாய நமஹ, லிங்கவாய நமஹ, வித்யானந்தாய நமஹ, ஹராய நமஹ, பராய நமஹ.
உங்களுக்கு சொல்லித்தராங்க ஹிந்தியா? கத்துங்க கத்துங்க, அதான் குரு. நானா அப்போ யார் நீங்க? உங்க குழந்தைக்கு முதல் முதல்ல எழுத்து அறிவிக்கிறீங்க அப்படின்னும் போது மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்றாங்க. குரு கிட்ட போயிட்டு தான் இதை கத்துப்பாங்க, அதாவது ஸ்கூல்ல போயிட்டு. இப்போ மாதா கிட்ட கத்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இது விட பெரிய கொடுப்பனை, இது விட பெரிய விஷயங்கள். இப்போ நல்லது கெட்டது ரெண்டு விஷயங்கள் இருக்கு. இந்த குழந்தை தெரியுமா எப்போ வருது? வாங்க வாங்க. நம்ம நாளைக்கு பண்ணக்கூடிய விஷயங்கள் அது.
விஜயதசமிக்கு எப்படி பண்ணுவாங்கன்னா, அவங்கவுங்க அப்பா அம்மா வந்தாங்கன்னா அம்மா மடியில உட்கார வச்சு ஸ்கூல்ல வச்சு எழுதுவாங்க. அதே தான் நீங்க என்ன பண்றீங்கன்னா, இங்க எவ்வளவுதான் டீச்சர்ஸ் இருந்தாலும் அந்த அம்மா கையில, அதாவது நல்லது கெட்டது ரெண்டு விஷயங்கள் இருக்கு. எப்படியாப்பட்ட தாயா இருந்தாலும் தான் குழந்தைக்கு கெடுதல் நினைக்கவே மாட்டாங்க. அந்த தாயார் கையில ஒரு எழுத்தை அப்படி எழுதுனா தாய் மட்டும்தான். அது வேற ஆளாலும் அப்பாவால கூட அதை தீர்மானிக்க முடியாது. இந்த குழந்தைக்கு கொஞ்சம் தோசை கொடுத்தா கூட இந்த குழந்தைக்கு கொஞ்சம் நெய் அதிகமா ஊற்றி தோசை கொடு, இந்த குழந்தைக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமா கொடுத்து தோசை கொடு, இந்த குழந்தைக்கு கனமா தோசை கொடு, இந்த குழந்தை இந்த பையன் குழந்தைக்கு நைஸா தோசை கொடு. இப்படி ஏன் தெரியலன்னா அந்த ஒவ்வொரு விஷயமும் இந்த குழந்தைக்கு நெய் கொடுத்தா கொஞ்சம் கொலஸ்ட்ரால் கொஞ்சம் ஏறும், கொஞ்சம் உடம்புல ஏறணும், அவனுக்கு உடம்புல எதுவும் நோ ப்ராப்ளம். ஹரி நமோத்த சிந்தம். இந்த ஹரி நமோத்த சிந்தம் அப்படின்னு சொல்லும்போது இந்த குழந்தைகள் சரி அப்பாவுடைய கர்மா வேலை செய்யும். ரெண்டாவது நாலு வருஷம் அந்த அம்மாவுடைய கர்மா வேலை செய்யும். மூணாவது நாலு வருஷம் அந்த குழந்தையோட புனர்ஜென்ம கர்மா, போன ஜென்மத்தோட கர்மா வேலை செய்யும். அது வரலும் இந்த குழந்தைங்களுக்கு பாவ புண்ணியம் கிடையாது. பாவம் புண்ணியம் கிடையாது. பாவம்னா என்ன? என்ன பாவம்னா ஏதாவது ஒரு சித்திரவதை பண்ணா, யாராவது கல்லு தூக்கி அடிச்சா, ஏதாவது சித்திரவதை பண்ணா பாவம். இப்ப அந்த குழந்தை பண்ணா அப்படின்னா அது எங்க வந்து சேரும் தெரியுமா? அப்பா அம்மா கிட்ட தான் வந்து சேரும். அந்த பையன் புண்ணியம், ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்தா யாருக்காவது அப்படின்னா அது புண்ணியம். அது எங்க வந்து சேரும் தெரியுமா? அதுவும் அப்பா அம்மா கிட்ட தான் வந்து சேரும். இப்போ அது வரலும் பன்னிரெண்டு வயசு வரைக்கும் இந்த குழந்தைக்கு பாவ புண்ணியம் கிடையாதுன்னா அவருக்கான தனிப்பட்ட முறையில ஜாதகம் பார்க்கறது, அவனுக்கான தனிப்பட்ட முறையில பிரார்த்தனை பண்றது, அவனுக்கான தனிப்பட்ட முறையில ஹோமங்கள் பண்றது, அவனுக்கான தனிப்பட்ட முறையில விளக்கேற்றுறது, இதெல்லாம் கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்க குழந்தை. புரிஞ்சுதா? நீங்க உங்க குழந்தைய என்ன நினைச்சு வளர்க்கணும்னு ஆசைப்படுறீங்களோ மனசுல ஜபம்னு சொல்லுவாங்க தெரியுமா? நிறைய பேர் உருட்டிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த ஜபத்தை என்னத்துக்கு சொல்லுவாங்க, எது செய்வாங்க அப்படின்னா ஏதோ ஒரு எண்ணத்தை மனசுல வச்சுட்டு அதுல போய் அடையிறதுக்காக தான் ஜபம் பண்ணுவாங்க. உங்க குழந்தை என்னவா நினைக்கிறேன்னு சொல்ல அதையே நினைங்க, திரும்ப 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 நினைச்சீங்கன்னா உங்க குழந்தை அதுவே வரும். புரியுதா? அதுதான் உங்களோட உங்க வாழ்க்கையே உங்க குழந்தைங்க தான் அப்படின்னா அதுக்கான மாறுங்க. நீங்க வேற எதுவும் பிரார்த்தனை பண்றதோ, போயிட்டு ஹோமங்கள் பண்றதோ, போயிட்டு விளக்கேற்றுறதோ அந்த விஷயங்கள்லாம் குழந்தைக்காக இல்லை, உங்களுக்காக பண்ணிக்கோங்க. ஓகேவா? உங்க குழந்தை இனிப்பு கொடுத்தாச்சா? கொடுங்க. இது சோம்பேறித்தனம், இது பக்தி பக்தி கிடையாது.
கையில் கையில்.